ட்ரெயின் பண்ணா எல்லாமே பண்ணும்.
இங்க வார வாரம் வருவீங்க சந்தைக்கு?
வார வாரம் வரும்.
பிரைஸ் எவ்வளோ வருது?
கம்மி பண்ணி கொடுக்கலாம். உங்க சேனல் பார்த்து கொடுத்தா 500 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஃபோன் பண்ணா.
பைனாப்பிள் கண்ணூர், கிரீன் சிக் கண்ணூர். இது இதுதான்.
எவ்வளோ பிரைஸ் வருது?
2500 ரூபாய் வரும்.
ஓகே.
2000 ரூபாய் போடலாம்.
இது என்ன சைஸ்?
9841217418.
இது வந்து 24,000 பேர்.
இந்த ரெண்டும் சேர்த்து 4000 ரூபாவா?
Shih Tzu, lab, pug, husky.
நான் சென்னை சூளைமேட்ல இருந்து வரேன். நான் இங்க பிராட்விக்கு வந்திருக்கேன். டேம்டு காக்டெயில் வாங்க வந்திருக்கேன். இங்க ரொம்ப சீப்பா விற்கும்.
ஓகே, இங்கே வாரம் வாரம் வருவீங்களா?
வீட்டுல வந்து காக்டெயில் வச்சிருக்கேன், புறா வச்சிருக்கேன், கோழி வச்சிருக்கேன். இங்க ரொம்ப சீப்பா கிடைக்கும், அதான் வந்து வாங்குறோம்.
ஓ, இங்கே நல்லா.
காக்டெயில் வாங்க வந்திருக்கேன் டேம்டு.
ஆ, சரி சரி.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இனிய தமிழ் இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். ஒரு காலத்துல கோழிகள் விற்பனைக்கு மட்டுமே ஆரம்பிச்சு தந்தாங்க இந்த கோழி சந்தை. ஆனா இப்ப காலங்கள் மாறி வீட்டில் வளர்க்கும் அனைத்து பெட்களும் இங்க கிடைக்குது மிக குறைந்த விலையில. சென்னையில தரமான பெட்ஸை மிக மலிவான விலையில வாங்கணும்னா அது நம்ம கோழி சந்தை தான். இந்த கோழி சந்தைக்கு நீங்க வரணும்னா சென்னை மண்ணடி மெட்ரோ ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கிருந்து நடக்கிற தூரத்துல நம்ம சந்தை அமைந்திருக்கு. பல வகையான சந்தைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும்.
இது வந்து போர்ஷனு, இது பஞ்சு பேஸு, இது செமி பஞ்சு, இது வந்து ஃபுல் பஞ்சு. ஃபுல் பஞ்சு 6000 ரூபாய். உங்கள் சேனல் பார்த்துட்டு வந்து கொடுத்தா 5000 ரூபா கொடுக்கலாம் ஃபோன் பண்ணா.
எவ்வளோ? 6000 ரூபாவா?
இது வந்து 5500 ரூபாய், 5000 ரூபா கொடுக்கலாம்.
நீங்கள் ரெகுலராக இங்கே கடை போடுவீங்களா? ரெகுலராக இங்கே கடை
ரெகுலராக வருவேன். என் நம்பர் நோட் பண்ணிங்க, 9840420994.
சிசு பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்டார்டிங் நம்மகிட்ட. எப்பவுமே 10,000ல பப்பி நம்மகிட்ட இருக்கும். அது இல்லாமல் பக்கு பார்த்தீங்கன்னா 6,000 வரும். மேல் பப்பி, ஃபீமேலு. லேபு பார்த்தீங்கன்னா 6,000 ஃபீமேலு, மேல் 8,000 வரும். நம்ம கான்டாக்ட் நம்பர் 7299799604.
நீங்கள் ரெகுலராக வீட்டில் வளர்க்குறீங்களா?
பக்கு தான் வளர்க்குறேன்.
நீங்கள் நிறையா வளர்த்துட்டு இருக்கீங்க.
நிறைய பக்கு எப்பனாலும் கிடைக்கும். ஆணும் பொண்ணு எல்லாம் ஒரே வேலை.
இங்கே வாரம் வாரம் வருவீங்க சந்தைக்கு?
வார வாரம் வரும்.
ப்ரைஸ் எவ்வளோ வருது?
6000.
6000 ரூபாய். இது பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது?
45 நாள் ஆகுது.
45 நாள். சொல்லுங்க.
90 இன்னொரு 0 30 36 0 89.
இதெல்லாம் பர்ஷியன் Cat bro.
ஓகேப்பா. எவ்வளோ வருது?
5Kலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
5K.
5Kலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ப்ரைஸ் எதுவும் கம்மி பண்ண முடியுமா நம்ம சேனல்ல இருந்து வந்தால்?
கம்மி பண்ணலாம் ப்ரோ. 4.5Kலேருந்தே இருக்கு நம்ம கிட்ட. 4Kலேருந்தே இருக்கு கேட்லாம். டால் ஃபேஸ் தான் எல்லாமே, டால் ஃபேஸ் இருக்கு.
ஆ,
அடல்ட்டும் இருக்கு. அடல்ட் வந்து 3.5லேருந்து 4K வரையும் இருக்கு. மேட்டிங் பர்பஸ்னால அதுக்கேற்ற மாதிரி கேட்டும் இருக்கு நம்ம கிட்ட ஸ்டட்டுக்கு.
இந்த கேட் எவ்வளோ வருது? கீழே வருது?
பிளாக்கா ப்ரோ?
ஆ, 3Kவா?
3K வரும் ப்ரோ. அது 3K வரும்.
ஒயிட்டு?
ஒயிட் வந்து 4K வரும் ப்ரோ அடல்ட்.
இதெல்லாம் எவ்வளோ தம்பி வருது?
இது சிச்சு ஸ்டட்டு சிச்சு ப்ரோ, 11K வரும் ப்ரோ. எல்லாமே மேல் தான். இது சிச்சு ரெண்டுமே மேல் தான் இருக்கு. இது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட், இது ஃபீமேல். இது எல்லாம் ஹெவி சைஸ் ப்ரோ, 40 days குட்டி. இது ஹெவி போன் சைஸ். எல்லாம் சர்டிஃபிகேட் பப்பி தான். சர்டிஃபிகேட் பண்ற மாதிரினா 15K பண்ணலாம் ப்ரோ.
எவ்வளோ?
15K. Without சர்டிஃபிகேட்னா 12K பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ. இருக்கு ப்ரோ, லாபம் அதே தான். 48 days குட்டி இது. இதுக்கும் சர்டிஃபிகேட் தான் இருக்கு. எல்லாமே ஹெவி சைஸ் தான் ப்ரோ. எல்லாமே ஹெவி சைஸ் போன் தான்.
எவ்வளோ வருது?
இது 11K பண்றோம் ப்ரோ. சர்டிஃபிகேட்னா 15K bro.
Male female puppies இருக்கு. மேல் வந்து 13K வரும், 13,000 ரூபா வருங்க.
13ஆ?
13,000 ரூபா வரும் மேல் பப்பி. ஃபீமேல் பப்பினா 12,000 ரூபா வருங்க. அது இல்லாம நம்மகிட்ட லேப் இருக்கு. லேப்ல மேல் ஃபீமேல் பப்பீஸ் இருக்கு. மேல் வந்து 9500 வரும்.
9500.
ஆமா, ஹெவி சைஸ், டபுள் போன் பப்பி தாராளமா பண்ணி தரலாம்.
கம்மி பண்ணுவீங்களா சார்? ரேட்டு கம்மி பண்ணுவீங்களா?
மேல் ஃபீமேல் பப்பீஸ் இருக்கு. அப்புறம் பொமோரியன் இருக்கு, பக் இருக்கு. எல்லா பப்பீஸுமே நம்மகிட்ட இருக்கு. எந்த பப்பீஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
740-120-2757.
இதில் பார்த்தீங்கன்னா இது பைனாப்பிள் கண்ணூர், இது வந்து க்ரீன் கண்ணூர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 வரும். பைனாப்பிள் கண்ணூர் வந்து 1400 வரும்.
இது பிறந்து எவ்வளோ நாள் சார் ஆகுது?
இதெல்லாம் 1.5 மாதம் ஆகும்.
1.5 மாதம் ஆகுது, 40 நாள் ஆகுது. ரேட்டு கம்மி பண்ணுவீங்களா?
ஆ பண்ணலாம் ப்ரோ, பார்த்து பண்ணலாம். வேணும்.
நீங்கள் வாரம் வாரம் வரீங்களா எங்கள் சந்தை?
ஆமாம் ப்ரோ, வீக்லி வீக்லி ஆகும்.
வீட்டில் ஃபார்ம் போல் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் தான் ப்ரீடு. இதெல்லாம் இப்போ பீஸ் கணக்கு பீஸ் குட்டினாலே இது வந்து 1400, 1500. வேணும்னா பெர் பைஸ் பார்த்து பண்ணலாம். இதில் எல்லாமே ஃபெதர் வந்தது, எதுவுமே ஃபெதர் வரும்.
இது சன் கனூர்.
எவ்வளோ ப்ரைஸ் வருது?
இது வந்து பேர் வந்து 12,000.
சார் 12,000.
12,000.
பக்கத்தில் இருக்குது
இது சன்சிக் கனூர். சன்சிக் கனூர்.
சன்சிக். ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இது வந்து பிரைஸ் வந்து 14,000.
14,000. இவங்க
இது வந்து பிளாக் கேப் கனூர். இது வந்து 8,000 பேர்.
8,000 சார். இது தம்பி?
எது இதுவா?
ஆ, இது இது இது
இது வந்து டேம்டு. இதுவா? இது ப்ளூ எல்லோ ஷேடட். பேர் வந்து 4,000.
4 சார் 4,000. எத்தனை நாள் ஆகுதுலாம் பிறந்து? எத்தனை நாள் ஆகுது? எத்தனை மாதம் ஆகுது?
2 வருஷம் அப்படி இருக்கும்.
2 வருஷம் இருக்கும். இது சன்கண்ணூர்னா
2 வயசு. சன்கனூர் 2 வயசு இருக்கும்.
2 வயசு ஆயிடுச்சு. கீழே இருக்கிறது
இது வந்து டேம்டு லாரி கிட் ஸ்கேலி பிரிஸ்டட்.
டேம்டு இது. ஆ, எவ்வளோ ப்ரைஸு?
இது வந்து 10,000 வரும்.
10,000.
பேசும், எல்லாமே பண்ணும், டான்ஸ் பண்ணும்.
பேசுமா?
ட்ரெயின் பண்ணா எல்லாமே பண்ணும்.
பறக்காதா? சொல்லுங்க, உங்கள் அப்பாவோட கான்டாக்ட் நம்பர்.
டேப் பண்ணிருக்கோம். 9840749337.
நான் லொட்டினோ வந்து 1200 ரூபாய் வரும்ண்ணா.
ஓகே சார். எத்தனை மாதம் குஞ்சு இது?
இதெல்லாம் 40 நாள் குட்டி.
40 நாள் குஞ்சு.
இது 50 நாள் குட்டி.
50 நாள்.
இது வந்து 1300 ரூபாய் வரும்.
இது காக்டைல் இது
டாக்டர் இது வந்து கிரே கலர் காக்டெயில்.
எவ்வளோ வருது?
1000 வரும்.
ஓகே.
Pineapple colour.
ஆ.
1700 வரும், 1500 பண்ணலாம்.
1500 பண்ணலாம்.
இது வந்து ப்ளூ 2500 ரூபாய் வரும்.
ஓகே.
2000 ரூபாய் பண்ணலாம்.
இது என்ன சைது? கண்ணூர் தானா?
ஆட் பண்ணி
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
9566056224.
Chennai 61 pet farm. Contact number வந்து பார்த்தீங்கன்னா 9566179201. Chennai 61 pet farm. நம்ம கிட்ட மேட்டிங்கும் இருக்கு, கிட்டன்ஸும் இருக்கு. இவன் வந்து இவனோட கிட்டன் தான் இவங்க ரெண்டு பேருமே. மேலும் இருக்கு, ஃபீமேலும் இருக்கு. இவன் வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா 7.5 kg இருப்பான் வெயிட் மட்டுமே. இவனோட குட்டியெல்லாம் இவங்க.
இது எவ்வளோ ப்ரைஸ் சொன்னீங்க?
ஃபீமேல் வந்து 5500, மேல் வந்து பார்த்தீங்கன்னா 6000.
எவ்வளோ வருது ப்ரைஸ்? எவ்வளோ வருது? இது பேர் என்ன? எங்கேருந்து வரீங்க சார் நீங்கள்?
திருவேற்காடு.
வார வாரம் வருவீங்களா?
வார வாரம் வரும்.
சார், ரேட்லாம் சொல்ல முடியுமா?
நார்மல் டைம் 500 400, மற்ற டைம் கூட்டு 20 ரூபா.
ஓகே, ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
கம்மி பண்ணி கொடுப்போம் அதெல்லாம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
9342081283.
Pineapple conure, green cheek conure. இது இதுதான் 3000 சார், 3000
எவ்வளோ ப்ரைஸ் வருது? எவ்வளோ? 3000. ஓகே. இது பிறந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
பீஸ். இதை ஒரு வயசு.
ஒரு வயசு ஆயிடுச்சு. இது அந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்திருக்காது?
ஆ இருக்கு.
டிஎன்ஏலாம் இருக்குது. வார வாரம் இங்கே சந்தை போடுவீங்க இல்லையா?
ஆ இருக்கு.
இல்லை, இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எவ்வளோ சார் வருது? எவ்வளோ கம்மி?
இல்லை பேர் 1500 வருது சார்.
1500.
ஆமாம்.
ஓகே. இது அந்த
Red pair, light red, blue pair, yellow மட்டும் தனியாக இருக்கு சிங்கிளாக. அது ரெட்டே, அது சிங்கிள் பீஸ் 800 ரூபா வரும்.
சிங்கிள் பீஸ் 800 ரூபா.
ஆமாம்.
இது எவ்வளோ நாள் ஆகுது இது இப்போ பிறந்து?
இது வந்து 8.5 மந்த்ஸ் ஆகுது.
8 மாதம். அடல்ட் ஆகுது?
ஆமாம், அடல்ட் தான்.
அடல்ட் தான். ப்ரீட் ஆகும், ப்ரீட் ஆகுமா அது?
ஆமாம். ஆ ப்ரீடிங் தான்.
ஓகே தம்பி. உங்கள் கான்டாக்ட் நம்பர், ரேட் வந்து ப்ரைஸ் கம்மி பண்ணுவீங்களா?
ஆ கம்மி பண்ணுவேன்.
கம்மி பண்ணுவீங்க.
ஆ.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ 9150996190.
ஓகே.